ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தேன் குழல் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபி. அரிசி பருப்பெல்லாம் காய வச்சு அரைக்காமல் சூப்பரான ரெசிபி. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். 100% ஃபெயிலியரே ஆகாது. சூப்பராக மொறு மொறுன்னு நல்லா வரும், கிறிஸ்பியாக. இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா குக்கரில் ஒரு 2 கப் அளவுக்கு நான் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி அலசிட்ட பிறகு மறுபடியும் பார்த்தீங்கன்னா 2 கப் எடுத்துருக்கேன் இல்லைங்களா, ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து சரியாக ஒரு 3 விசில் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லாம் வைக்காதீங்க. 3 விசில் வச்சு எடுத்தால் போதும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 2 கப்பு உளுத்தம்பருப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி 1 கிலோ அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். கடையில் எல்லாம் விற்கும் இல்லைங்களா அரிசி மாவு, இடியாப்ப மாவு இருக்கு இல்லைங்களா, அதுதான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். கண்டிப்பாக அரிசி மாவு பார்த்தீங்கன்னா இடியாப்ப மாவுன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. நார்மல் அரிசி மாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறுக்கு ஒழுங்காக வராது. இது கூட பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். நான் எப்போவுமே முறுக்கு செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த பெருங்காயம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கண்டிப்பாக சேர்த்துக்குவேன். வாசம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் முறுக்குக்கு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்துக்குவேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க, அப்படிலாம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் இந்த மாதிரி வந்து கையிலே வந்து நுணுக்கி சேர்த்துக்குங்க. அதே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் பார்த்தீங்கன்னா கையால் வந்து நல்லா நுணுக்கிட்டு அதன் பிறகு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நுணுக்கிட்டு செய்யும்போது அதனுடைய வாசனை பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து கையில் வந்து நுணுக்கிட்டு வந்து அந்த அரிசி மாவில் வந்து சேர்த்துக்குங்க. இப்போ குக்கரில் விசில் வச்சுருக்கேன் இல்லைங்களா, பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள். பருப்பு குழையில, ஆனால் நல்லாவே வெந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் சரியாக 3 விசில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு பருப்பு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சி இறக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பருப்பை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு ஒரு பேட்சாக பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துங்கன்னா இந்த மாதிரி சின்ன மிக்ஸி ஜார் தான் எடுத்திருக்கேன், சீக்கிரமாக அரைப்பட்டு வரும்னு சொல்லிட்டு. இதிலே பார்த்திங்கன்னா 3 பேட்சாக வந்து இந்த போட்டு எடுத்திருக்கேன். நல்லா இந்த பருப்பு பார்த்திங்கன்னா வெண்ணெய் ஆட்டம் வரும். வெண்ணெய் ஆட்டம் பார்த்திங்கன்னா அரைச்சி எடுக்கணும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெண்ணெய் ஆட்டம் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அரிசி மாவில் பார்த்திங்கன்னா இந்த பருப்பை வந்து சேர்த்துடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் பார்த்திங்கன்னா ஒரு 60லேருந்து 70 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது எல்லாமே சேர்த்து மாவு பார்த்திங்கன்னா முதல்ல இந்த பருப்பில் அந்த மாவு வந்து நல்லா பிசைய பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு பிசைய வரலன்னா தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு நல்லா வந்து முறுக்கு மாவு பதத்துக்கு இந்த மாவு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி அதிக குவான்டிட்டியில் செய்கிறதுனால பார்த்திங்கன்னா எனக்கு மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காயிற மாதிரி தான் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் வந்து மாவு வந்து பிசைஞ்சிருக்கேன். எனக்கு இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா ஆர்டருக்காக தான் செஞ்சுருக்கேன். வெளியே பார்த்திங்கன்னா ஒரு 100 முறுக்கு கிட்ட எனக்கு ஆர்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த அச்சு பார்த்திங்கன்னா ஒரே அச்சு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் நார்மலாக செய்யும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அச்சு விருப்பம் இருக்கோ அந்த அச்சில் பார்த்திங்கன்னா நீங்கள் முறுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இல்லைனாலும் வேறு யாருக்காவது இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், முறுக்கு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ முறுக்காச்சலை போட்டு இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராகவே வரும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வரல, டைட்டாக இருந்துச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் போல் வந்து தண்ணி தெளிச்சிக்கோங்க. ஒரு பிளேட் ஒன்று எடுத்துருக்கேன் நான் இன்றைக்கி. இதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு 3 3 4 4 முறுக்காக வந்து போட்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு. வீட்டிலே நீங்கள் நார்மலாக வந்து வீட்டுக்காக முறுக்கு செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கரண்டி இருக்குது இல்லைங்களா, அதில் கொஞ்சம் போல் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு அந்த ஜல்லிக்கரண்டியில் போட்டு எடுத்தால் பார்த்தீங்கன்னா நேரம் கொஞ்சம் அதிகமாக இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் டக்குன்னு எனக்கு வேலை முறையத்துக்கு நான் இந்த மாதிரி தான் முறுக்கு வந்து பிழிஞ்சு எடுத்துக்குவேன். இந்த முறுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 முறுக்கு ஒரு 2 மணி நேரத்துலேயே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ முறுக்கெல்லாம் இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு டேரெக்டாக வந்து ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதில் அப்படியே வந்து சேர்த்துற வேண்டியது தான். ஆயில் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆகிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் முறுக்கு போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதில் லோ ஃப்ளேமில் ஆயில் வந்து ஹீட் பண்ணிட்டீங்கன்னா முறுக்கு பார்த்திங்கன்னா எல்லா எண்ணெயும் வந்து குடிச்சிடும், நிறைய வந்து எண்ணெயாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சில நேரத்தில் முறுக்கு உங்களுக்கு பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஆயில் ரொம்ப ஹீட்டாகவே வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா முறுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பேட்ச் பேட்சாக வந்து போட்டு எடுக்க வேண்டியது தான். நல்லா கிறிஸ்பியாக வந்துருந்தது எல்லா முறுக்கும். பிகினர்ஸாக இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். 100% ஃபெயிலியரே ஆகாது இந்த ரெசிபி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.